சின்ன பைல் மாஸ் இருந்துச்சு அப்படின்னா ஃபுட் டயட்லேயே நம்ம வந்து சரி பண்ணிடலாம். நம்மளுக்கு அந்த பைல்ஸுக்கு வந்து நம்மளுக்கு சப்ளை ஆகக்கூடிய ஒரு ஆர்ட்ரி, ஒரு ரத்த குழாய் வந்து கீழே லைட்டாக பிதுங்கி வந்திருக்கும். இதில் வந்து இன்டர்னல் பைல்ஸ், எக்ஸ்டர்னல் பைல்ஸ் இருக்குது. இன்டர்னல் பைல்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து மோஷன் வரும்போதே அவங்களுக்கு ப்ளீடிங்கோட வரும். வாரத்துக்கு ஒரு முறை இல்லாட்டி ரெண்டு முறை வந்து கருணை கிழங்கு மட்டும் வா சமைச்சு சாப்பிடுங்க. அது பொரியல் மாதிரியோ. பைல்ஸ் பிரச்சனையை வந்து நம்ம ஈஸியாக சரி பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு வந்து பைல்ஸ் வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃபுட் டயட் எடுத்தே நம்மளுக்கு வந்து சின்ன பைல் மாஸ் இருந்துச்சு அப்படின்னா ஃபுட் டயட்லேயே நம்ம வந்து சரி பண்ணிடலாம். அதுக்கப்புறமும் நம்மளுக்கு அது வந்து ரொம்ப ப்ளீடிங் ஆகுது, ப்ளீடிங் ஆச்சு, ரொம்ப இரிட்டேஷன் இருக்குது, ரொம்ப வலி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து மருந்துகள் வந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகள் சாப்பிடும்போது இமீடியட்டாக உங்களுக்கு த்ரீ டேஸ்லேயே உங்களுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும். இப்போ பைல்ஸ்னால் என்ன அப்படின்னா நம்மளுக்கு மூளைச்சூடுனால நம்மளுக்கு அந்த பைல்ஸுக்கு வந்து நம்மளுக்கு சப்ளை ஆகக்கூடிய ஒரு ஆர்ட்ரி, ஒரு ரத்த குழாய் வந்து கீழே லைட்டாக பிதுங்கி வந்திருக்கும். அது வந்து கீழே வந்து அடி தள்ளி வந்திருக்கும். அது வந்து மோஷன் வந்து நம்ம வந்து கொஞ்சம் டைட்டாக போகும்போது கான்ஸ்டிபேட் ஆகும்போது என்ன ஆகும்னா கிழிச்சு விட்ரும். கிழிச்சு விடும்போது நம்மளுக்கு ப்ளீட் ஆகும். நம்மளுக்கு இதுதான் நம்ம வந்து பைல் மாஸ்ன்னு சொல்கிறோம். இதில் வந்து இன்டர்னல் பைல்ஸ், எக்ஸ்டர்னல் பைல்ஸ் இருக்குது. இன்டர்னல் பைல்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து மோஷன் வரும்போதே அவங்களுக்கு ப்ளீடிங்கோட வரும். உள்ளே வந்து அவங்களுக்கு இரிட்டேஷன்ஸ் இருக்கும், எரிச்சல் அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி எக்ஸ்டர்னல் பைல்ஸ்னால் அவங்களுக்கு வந்து வெளியே வந்து ஒரு முளை மாதிரி அவங்களுக்கு காணப்படும். இது எல்லாமே வந்து நம்ம ஈஸியாகவே சரி பண்ணிடலாம். டெய்லி இப்போ ஒரு ஒன் வீக் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பழைய சாதம் மட்டும் ஒன் வீக்கு நல்லா மொதல் நாள் வந்து சாதம் ஆக்கி வச்சுட்டு அதில் தண்ணியும் ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் மோரும் ஊற்றி வச்சுருங்க. நைட் எடுத்து வச்சுருங்க. காலையில் எடுத்தோடனே அந்த சாதத்தில் மோர் நல்லா பசு மோ பசு பால் வந்து உர ஊற்றி வச்சு அந்த மோர் வெண்ணெயெல்லாம் கடைச்சி எடுத்த மோர், அந்த மோர் வந்து நீங்கள் நல்லா ஊற்றி சாப்பிடுங்க. அந்த மோர் அந்த சாதத்துக்கு வந்து சுண்டக்காய் வத்தல், அப்படி இல்லாட்டி வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஒரு ரெண்டு வெங்காயம் வச்சு கடிச்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது ஒரு ஒன் வீக் காலையில் மட்டும், மதியத்துக்கு வந்து நீங்கள் ஆஸ் யூஷுவல் சாப்பாடு சாப்பிட்டுக்கோங்க. இதே மாதிரி ஒரு ஒன் வீக் வந்து தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் வந்து இந்த பைல்ஸ் தொந்தரவு இருக்கவங்களுக்கு, கான்ஸ்டிபேஷன் பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு எல்லாமே சரியாக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஆயில் பாத் மட்டும் வாரத்துக்கு ஒருக்கே எடுங்க, இதிலே சரி வர ஆரம்பிச்சிடும். அப்படி இதுலேயும் சரி வரலை அப்படின்னா நான் கொடுக்கக்கூடிய மருந்துகள் வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பைல்ஸ் சரியாக ஆரம்பிச்சிடும். ஒன்ஸ் அந்த ஆர்ட்ரி அந்த எல்லாமே வந்து நம்மளுக்கு கரெக்டான பொசிஷன் உள்ளே எலும்பிருச்சு, அந்த ஹீட் வந்து சரியாயிடுச்சு அப்படின்னாவே அது தானாகவே அது உள்ளே எலும்ப ஆரம்பிச்சிடும், அதுலேயே சரியாக ஆரம்பிச்சிடும். வாரத்துக்கு ஒரு முறை இல்லாட்டி ரெண்டு முறை வந்து கருணை கிழங்கு மட்டும் வா சமைச்சு சாப்பிடுங்க. அது பொரியல் மாதிரியோ இல்லை அவிச்சோ இல்லை குழம்பு மாதிரி வச்சோ சாப்பிடுங்க. கருணை கிழங்கு வந்து நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான கிழங்கு வந்து எடுத்து யூஸ் பண்ண வேண்டாம். எடுத்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் நல்லா அந்த வீட்டிலேயே நல்லா வாடை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து அந்த கிழங்கு வந்து யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பைல்ஸ் பிரச்சனை எல்லாத்தையும் பூர்ணமாக குணப்படுத்திடலாம். சர்ஜரி பண்ணியும் திரும்ப திரும்ப தான் பிரச்சனைகள் வந்து வரும். அதனால சர்ஜரி வந்து இனிமேல் யாரும் பைல்ஸ்க்கு பண்ண தேவையில்லை. பண்ணாமையே நம்ம சரி பண்ணி கொண்டு வந்துடலாம்.
என்னோட பேர் செல்வகுமார்.
வயசு வந்து ஃபார்ட்டி எயிட். நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ் போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ வீலர் தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.